வணக்கம். மூன்றாவது நாளாக பாராளுமன்றம் ஒட்டுமொத்தமாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகளினுடைய வேண்டுகோளின்படி மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு விஷயத்தையும், அதாவது பீகாரில் நடக்கக்கூடிய சிறப்பு திருத்தமோ அல்லது நடக்கக்கூடிய பெகல்காமில் நடந்த பிரச்சனைகளை பற்றியோ இதை பற்றி பேசுவதற்கு இப்போதைய ஆளும் கட்சியான பாஜகவோ இந்த பாராளுமன்றமோ தயாராக இல்லை என்றும், இதனால் மிகப்பெரிய கூச்சல் குழப்பங்கள் பாராளுமன்றத்தில் ஏற்பட்டு மூன்றாவது நாளாக ஒட்டுமொத்தமாக பாராளுமன்றத்தை ஒத்திவைக்கிறார்கள். இதன் பிறகு பாராளுமன்றத்திற்கு வெளியே வந்த ராகுல் காந்தி செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கும் போது, இந்தியாவில் எப்படி வாக்காளர்கள் திருடப்படுகிறார்கள் அல்லது தேர்தல்கள் எப்படி திருடப்படுகிறது என்பதை கையும் களவுமாக நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். சில ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவை முடிவடைந்ததும் தேர்தல் கமிஷன் எப்படி பாஜகவுக்கு உடந்தையாக செயல்படுகிறது, எப்படி வாக்காளர்களுடைய வாக்குகள் திருடப்படுகின்றன, எப்படி இவர்கள் இவர்களுக்கு தேவையான வாக்குகளை மட்டுமே வைத்துவிட்டு மற்றவர்களை வெளியே தள்ள பார்க்கிறார்கள் என்பதனுடைய மொத்த விஷயத்தையும் ஆதாரத்துடன் நான் உங்களை கண்டிப்பாக கையும் களவுமாக உங்கள் முன்னால் கொண்டு நிறுத்துவேன் என்று ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். பீகாரினுடைய வாக்காளர் பட்டியல்களின் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த விவாதத்திற்கான கோரிக்கைகள் நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைத்த நிலையில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இந்தியாவில் வாக்குகள் எவ்வாறு திருடப்படுகின்றன என்பதை காங்கிரஸ் கண்டுபிடித்து விட்டது என்று தெள்ள தெளிவாக கூறுகிறார். பீகார் எஸ் ஐ ஆர் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை குறித்து எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் மக்களவை நடவடிக்கைகள் தொடர்ந்து மூன்றாவது நாளாக ஒத்திவைக்கப்பட்ட பின்னர் நாடாளுமன்ற வளாகத்தில் ராகுல் காந்தி செய்தியாளர்களை சந்தித்து பல விஷயங்களை பற்றி பேசியிருந்தார். பீகாரில் நடந்து வரும் வாக்காளர் பட்டியலில் வீடு வீடாக சென்று பார்த்தபோது தேர்தல் அதிகாரிகள் இதுவரை ஐம்பத்தி இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் தங்கள் முகவரிகளில் இல்லை என்றும், மேலும் பதினெட்டு லட்சம் பேர் இறந்து விட்டதாகவும் தேர்தல் ஆணையம் சமீபத்தில் வெளியிடுவதை காந்தி எடுத்துரைத்தார். ஐம்பத்தி இரண்டு லட்சம் பேர் பற்றியது மட்டுமல்ல, பீகாரை பற்றியது மட்டுமல்ல, மகாராஷ்டிராவில் அவர்கள் ஏமாற்றி விட்டார்கள். நாங்கள் தேர்தல் ஆணையத்திடம் கேள்விகள் கேட்டுள்ளோம், வாக்காளர் பட்டியலை காட்டச் சொன்னோம், அவர்கள் வாக்காளர் பட்டியலை காட்டவில்லை. நாங்கள் வீடியோ பதிவு கேட்டோம், அவர்கள் சட்டத்தை மாற்றினார்கள். மகாராஷ்டிராவில் ஒரு கோடி புதிய வாக்காளர்கள் வந்திருந்தனர், தேர்தல் திருடப்பட்டது என்று அவர் கூறியிருக்கிறார். கர்நாடகாவில் மிகப்பெரிய அளவிலான ஒரு கொள்ளை, அதாவது வாக்குகள் கொள்ளை இருப்பதை நாங்கள் கண்டுபிடித்துள்ளோம். அதை உங்களுக்கு தேர்தல் ஆணையத்திற்கும் கண்முன்னாகவே காண்பிப்போம். எப்படி திருடப்படுகிறது, எங்கிருந்து திருடப்படுகிறது என்பதை கருப்பு வெள்ளையில் காண்பிப்பேன் என்றும், கர்நாடகாவில் அதை கையும் களவுமாக அதனை சேமித்து வைத்திருக்கிறோம் என்றும் காங்கிரஸ் தலைவர் கூறியிருக்கிறார். அவர்களுடைய விளையாட்டை நாங்கள் புரிந்து கொண்டிருக்கிறோம் என்றும், இந்தியாவில் தேர்தல்கள் திருடப்படுகின்றன, அதுதான் இந்தியாவின் யதார்த்தம் என்று காந்தி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் குற்றம் சாட்டியிருக்கிறார். ட்விட்டர் பதிவில் தன்னுடைய கருத்தை வெளியிட்ட அவர், மகாராஷ்டிராவில் மேட்ச் பிக்சிங் எப்படி நடந்தது என்பதை அனைவருக்கும் காட்டினோம். கர்நாடகாவில் ஒரு மக்களவை தொகுதியை நாங்கள் விசாரித்தோம். பெரிய அளவிலான வாக்குகள் திருட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. விரைவில் அதை பொதுமக்களுக்கு காண்பிப்போம் என்று ராகுல் காந்தி கூறுகிறார். பீகாரில் குறிப்பாக எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மற்றும் சிறுபான்மை சகோதர சகோதரருடைய வாக்குகள் எஸ்ஐஆர் என்ற பெயரில் திருடப்படுவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். நாங்கள் அமைதியாக உட்கார மாட்டோம். இந்திய கூட்டணி நாடாளுமன்றம் முதல் தெருக்கள் வரை மக்கள் உரிமைகளுக்காக கண்டிப்பாக போராடும் என்றும், வரவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக பீகாரில் வாக்காளர்களுடைய வாக்குரிமையை பறிப்பதை நோக்கமாக கொண்டதாக குற்றம் சாட்டி எதிர்க்கட்சிகள் எஸ்ஐஆர் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரி வருகின்றன. இந்த பயிற்சி குறித்து கவலைகளை எழுப்பியிருக்கிறது என்றும் ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். நாளை ஒரு நாள் உங்களுடைய வாக்குகளும் திருடப்படும். நீங்கள் இந்தியரே அல்ல என்றும் நீங்கள் வந்தேரிகள் என்றும் இவர்கள் கூறுவார்கள். உங்களுடைய ஆதார் அட்டையோ பான் கார்டோ ரேஷன் கார்டோ அன்றைக்கு செல்லுபடியாகாது. உங்களுடைய மூதாதையர்களுடைய பிறப்பு சான்றிதழை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டிய நிலையில் தள்ளப்படுவீர்கள். அந்த அளவிற்கு மிக மோசமான அரசியலையும் அரசாங்கத்தையும் கொண்டிருக்கிறது இந்த பாஜக. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்ற பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.